தமிழ் எழுகவே. எழுக தமிழ் பகை விரட்ட, எழுக தமிழ் படை திரட்ட, இறுதி போரின் முடிவெடுக்க எழுக தமிழ் எழுகவே. இறுதி மூச்சு சுவாச காற்று ஈகம் தந்த மறவரூற்று, சுவாச காற்று ஈகம் தந்த மறவரூற்று.
கொளுத்தும் வெயிலையும் பொருட்படுத்தாது இங்கு வந்திருக்கும் எனதருமை தமிழ் பேசும் சகோதர சகோதரிகளே, எழுக தமிழ், எழுக தமிழ் பேரணியில் பெருந்திரளாக கலந்து கொண்டு தமிழ் மக்களின் ஏகோபித்த குரலாக எமது உரிமை கோரிக்கைகளை வெளிப்படுத்தவும், தமிழ் மக்கள் மீதான அடக்குமுறைகளுக்கு எதிராக எமது எதிர்ப்பை தெரிவிப்பதற்கும், எமது அரசியல் ரீதியான எதிர்பார்ப்புகளை உலகறிய விளம்புவதற்கும் இங்கே கூடியிருக்கின்ற எனது அருமை மக்களே, இந்த பேரணி வரலாறு காணாத பேரணி. இது ஆட்சியில் அல்லது அதிகாரத்தில் உள்ள எவரையும் எதிர்த்து நடத்தப்படும் பேரணி அல்ல. நாம் எமது மத்திய அரசை எதிர்த்து இதை நடத்தவில்லை, சிங்கள சகோதர சகோதரிகளை எதிர்த்து நடாத்தவில்லை, பௌத்த சங்கத்தினரை எதிர்த்து நடாத்தவில்லை, ஏன் இலங்கை தமிழரசு கட்சியை எதிர்த்து கூட நடாத்தவில்லை. கொள்கை அளவில் அவர்கள் எம்மை ஆதரித்துக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். பலர் எம்முடன் இங்கு வந்தும் இருக்கின்றார்கள். அவர்கள் இந்த சந்தர்ப்பம் சரியானதா என்றுதான் கேட்கின்றார்கள். அதில் எமக்குள் கருத்து வேறுபாடு இருக்கின்றது, அவ்வளவுதான். இது பற்றி நான் பின்னர் குறிப்பிடுவேன். ஆனால் ஒன்றை மட்டும் குறிப்பிட கடமைப்பட்டுள்ளேன். அதாவது, இன்றைய காலகட்டத்தில் பாராளுமன்றத்திற்கு தெரியப்படுத்துவதாலோ மாகாண சபைகளுக்கு தெரியப்படுவதாலோ எமது உரிமைகளை நாம் வென்றெடுத்துக் கொள்ள முடியாது. மக்கள் சக்தி எமது அரசியல் பயணத்திற்கு அவசியம். அதனால்தான் தமிழ் மக்கள் பேரவையின் இணைத்தலைவர் பதவியை நான் ஏற்றேன். 2009ஆம் ஆண்டு மே மாத காலத்தின் அனர்த்த அழிவுகளின் பின்னரான தமிழ் மக்களின் விடிவுக்கான தீர்வு சம்பந்தமாக ஏற்கனவே எமது தேர்தல் விஞ்ஞாபனங்கள் பல கூறியுள்ளன.
அவற்றின் அடிப்படை கொள்கைகளில் பாரிய முரண்பாடுகள் இருப்பதாக தெரியவில்லை. ஆகவே சில அடிப்படை கொள்கைகளை கட்சிகளும் மக்கள் சமூகமும் ஏற்றுக்கொண்டால் எல்லோரும் சேர்ந்து வேலை செய்வது கடினமாக இருக்காது. 2001ஆம் ஆண்டில் பல கட்சிகளை ஒன்றுபடுத்தும் 6 பேர் கொண்ட குழுவை கொழும்பில் அமைத்த போது சிவில் சமூகம் பெரும் பங்காற்றியது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. நான் அரசியல்
தமிழ் மக்கள் பேரவையினுடைய இணைத்தலைவரும் இந்த இனத்துடைய தலைவருமான மாண்புமிகு விக்னேஸ்வரன் ஐயா அவர்களே, தமிழ் மக்கள் பேரவையினுடைய உறுப்பினர்களே, இங்கு வருகை தந்திருக்கும் மக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஒரு மிக முக்கியமான ஒரு காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த காலத்துடைய முக்கியத்துவத்தை நாங்கள் சரியாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்னும் 2-3 மாதங்களில் நம்முடைய பெயரை பயன்படுத்தி ஒரு அரசியலமைப்பு இலங்கைக்கு கொண்டு வர இருக்கின்றது. அந்த அரசியலமைப்பு கொண்டு வருவதற்கான ஒரே ஒரு காரணம், ஒரு கொடூர யுத்தத்தை நடாத்தி பயங்கரவாதத்தை அழிப்பதாக கூறி ஒரு இனத்தையே அழித்து அந்த இனத்துக்கு, அந்த போராடி கொண்ட இனத்துக்கு ஒரு உரிய தீர்வை கொடுப்போம் என்ற வாக்குறுதி உலகத்துக்கு கொடுத்திருந்த ஒரு நிலையிலே தான் இன்றைக்கு ரகசியமாக இந்த அரசியலமைப்பு தயாரிக்கப்படுகின்றது. அந்த அரசியலமைப்பில் ஏனைய நாடுகளில் ஒரு புதிய அரசியலமைப்பு உருவாகுவது என்றால் அது மக்களோட பேசி மக்களுடைய கருத்தை உள்வாங்கி மாத கணக்காக மட்டுமல்ல, ஏன் வருஷ கணக்காக அந்த மக்களுடைய அபிலாஷைகளை முற்று முழுதாக பூர்த்தி செய்யக்கூடிய வகையிலே அந்த அரசியலமைப்புகள் உள்வாங்கப்பட வேண்டும். அரசியலமைப்பு என்பது வெறுமனே ஒவ்வொரு மாதமோ இல்லாட்டி ஒவ்வொரு கிழமையோ உருவாக்குகின்ற சட்டங்கள் அல்ல. ஒரு அரசியல் அமைப்பு என்பது அந்த நாட்டுடைய அனைத்து மக்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய, சொந்தம் கொண்டாடக்கூடிய ஒரு அமைப்பு. ஆனால் இன்றைக்கு 65 வருடங்களுக்கு மேலாக எத்தனையோ தியாகங்கள் செய்து ரத்தம் சிந்தி அழிஞ்சு போயிருக்கின்ற இந்த மக்களுக்கு நீதி கொடுக்கிறதாக கூறிக்கொண்டு கொண்டு வர இருக்கின்ற இந்த அரசியலமைப்பில் எங்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்பட போகின்றதா என்பது ஒரு மிக பெரிய கேள்விக்குறி.
அது கேள்விக்குறியாக இருப்பதற்கு என்ன காரணம்? உண்மையிலே இந்த மக்களுடைய அபிலாஷைகள் முற்றுமுழுதாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலைமை இருந்தால் ஏன் இந்த ரகசியம்? தமிழ் மக்கள் ஏற்கனவே நம்முடைய பேரவையுடைய தீர்மானங்கள் குறிப்பிட்டதை போல 65 வருடங்களுக்கு மேலாக நம்முடைய அரசியல் அபிலாஷைகளை பற்றி நாம் மிக தெளிவாக கூறியிருக்கின்றோம். ஆனால் 2-3 மாதங்களில் கொண்டு வர இருக்கின்ற இந்த அரசியலமைப்பு தமிழ் மக்களுடைய அந்த காலம் காலமாக கூறியிருக்கின்ற அபிலாஷைகளை பூர்த்தி செய்வதாக இருந்தால் சிங்கள மக்களுக்கு அந்த விடங்களை விளங்கப்படுத்தி இருக்க வேண்டும். அதுக்கு மாறாக இன்றைக்கு சிங்கள தலைவர்கள் தங்களுடைய சொந்த மக்களுக்கே கூறி வருகின்ற வாக்குறுதி என்னவென்றால் ஒரு ஒற்றையாட்சி தீர்வு மட்டும்தான் வழங்கப்படும் என்று. ஆகவே அந்த மிக முக்கியமான ஒரு பின்னணியிலே தான் இன்றைக்கு இந்த பேரணி நடைபெற்றிருக்கின்றது. இந்த பேரணி ஒரு கொடூர யுத்தத்தை நடத்தி இந்த இனத்தை அழித்து இந்த இனம் அந்த அழிவுக்கு நீதி கேட்டுக் கொண்டிருக்கின்ற ஒரு நிலையிலே அவர்கள் நினைத்தவர்கள் அந்த ஒரு இன அழிப்பு ஊடாக எங்களுடைய முதுகெலும்பை உடைத்து எங்களை அமைதியாக்கலாம் என்று. ஆனால் இந்த பேரணி ஊடாக நாம் ஒரு மிக தெளிவான செய்தியை கொடுத்திருக்கின்றோம். நம்முடைய அரசியல் அமைப்பில் எங்களுடைய அரசியல் அபிலாஷைகளை பூர்த்தி செய்யாவிட்டால் இந்த பேரணி வளரும். இந்த பேரணி யாழ்ப்பாணத்தில் மட்டுமில்லை, தமிழ் தாயத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இடத்துக்கும் செல்லும். புலம்பெயர்ந்த தமிழ் மக்கள் தாயத்தில் வாழுகின்ற மக்களுடைய அதே சனத்தொகை வழியிலே வாழுகின்றனர். அந்த பிரதேசங்களுக்கும் அந்த நாடுகளுக்கும் இந்த பேரணி போகும். அந்த செய்தியை நாங்கள் வெற்றிகரமாக கொடுத்திருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த எழுக தமிழ் பேரணி தமிழ் தேசத்துடைய எதிர்காலத்துடைய ஒரு பாரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய சக்தியாக அமைந்துள்ளதை நீங்கள் சரியாக விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, எதிர்காலத்தில் இந்த இனம் நீதியை கேட்டு வெல்லுவதென்றால், அல்லது இந்த இனம் தங்களுடைய காலம் காலமாக குறிப்பிட்ட அரசியல் அபிலாஷைகளை அடைவதென்றால் வெறுமனே அரசியல் தலைவர்களில் நம்பியிருக்க முடியாது. இந்த இனம் வீதியில் இறங்க வேண்டும். இந்த இனம் தன்னுடைய பலத்தை நிரூபிக்க வேண்டும். நிரூபிப்பதன் ஊடாக நிச்சயம் இந்த இனம் வெற்றி பெறும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பை தந்தமைக்காக நன்றி கூறி விடைபெறுகிறேன்.